வணக்கம் மக்களே, ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்ன வீடியோ பண்ண போறோம்னா, பாதாம் பிசின் வச்சு ஒரு அருமையான ஒரு ஜூஸ் தான் செய்ய போகிறோம். உடம்பு சூட்டை எல்லாம் வந்து நம்ம தணிக்க போகிறோம். அந்த வகையான ஒரு ஜூஸ் தான். வீடியோவில் போயிடலாமா? ஸோ பாதாம் பிசின் நைட்டு ஃபுல்லாக தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ தூங்குறதுக்கு முன்னாடி தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா இந்த மாரி ஆயிரும், ஒரு ஜெல்லி மாரி. ஸோ பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. பாருங்க, இந்த மாதிரி ஜெல்லி மாரி ஆயிரும். இது ஒரு சைடில் வச்சுக்கலாம். ஸோ பழத்தில் பார்த்தீங்கன்னா நான் மாதுளை பழம் ஒரு பழத்தை வந்து உரித்து எடுத்துகிட்டு இருக்கேன். எனக்கு மாதுளை பழம் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதையும் தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சப்ஜா விதை, இதுவும் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். தூங்கிறதுக்கு முன்னாடி ரெண்டுத்தையுமே ஊற வச்சு தான் எடுத்திருக்கேன். ஸோ இது மூணுத்தையும் வச்சு தான் நம்ம அருமையான ஒரு ஜூஸ் செய்ய போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதுளை பழத்தை மிக்சியில் அரைச்சி ஜூஸ் பண்ணிடுவோம். மாதுளை பழத்தை ஜாரில் போட்டுக்கலாம். ஸோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கே. தேவையான அளவு சர்க்கரை சேர்த்திக்கலாம். தேவையான அளவு தண்ணி. ஸோ மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ரோஸ் மில்க் மாரி இருக்குங்க கலரு. அருமையாக அரைஞ்சிருச்சு. இது வடிகட்டி எடுத்துக்கலாம். மாதுளை பழத்தை வடிகட்டி எடுத்துக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஊற வச்ச சப்ஜா விதை, பாதாம் பிசின், எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அருமையான இயற்கையான, அதாவது கலர்லாம் பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு என்னென்னவோ மிக்ஸ் பண்ணுவாங்க, கலர் பவுடர்லாம் போடுவாங்க. நம்ம அதெல்லாம் கிடையாது, நேச்சுரலாக அப்படியே வந்து செய்யறது தான். ஸோ அருமையான ஒரு சப்ஜா விதை, பாதாம் பிசின், ஒரு மாதுளை, தண்ணி, சர்க்கரை, இது மட்டும் தான் சேர்த்திருக்கோம். அருமையான ஒரு குளிர்பானம் ரெடி. ஸோ காலையிலே எழுந்து இந்தமாரி குடிச்சிங்கன்னா உங்களுடைய உடல் சூட்டு எல்லாமே குறைச்சிரும். அருமையாக இருக்குது. இதில் என்ன ஃப்ளேவர் தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் பிசின், சப்ஜா விதை, இதுதான் வந்து தெரியுது. கண்டிப்பாக வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் மாதுளை பழத்தில் வந்து ட்ரை பண்ணிட்டேன். இன்னும் எந்த பழத்தில் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். நம்ம சேனலுக்கு நியூவாக வரவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் புதிய வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.